வணக்கம், நான் முருகன். அதானியை அமெரிக்க அரசாங்கம் கைது செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக முடியாதுங்க. ஏனென்றால் இந்திய அரசாங்கமே அதானியை கைது செய்ய முடியாத பொழுது அமெரிக்க அரசாங்கம் எப்படி அதானியை கைது செய்ய முடியும்? காரணம் பணம், பொருளாதாரம், வியாபாரம். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் ஒரு நாட்டினுடைய நிறுவனங்களுக்கு வியாபாரம் என்பது மிக மிக முக்கியமானது. அதனால் அதானியை அமெரிக்க அரசாங்கத்தால் F B I கைது செய்ய முடியாது. அமெரிக்க பங்கு சந்தையில் பதினாறாயிரம் கோடி ரூபாய் நிதி உதவியை பெற்று அதில் இரண்டாயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழலாக ஐந்து மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் F B I, அதாவது அமெரிக்காவினுடைய குற்றச்சாட்டு. அதாவது ஒரு பதினாறாயிரம் கோடி பதினாறாயிரம் கோடி ரூபாய் வர்த்தகம், இரண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் ஊழல், அது மட்டும் வெறும் ஐந்து மாநிலங்களுக்கு மட்டும் அந்த ஊழல் வழங்கப்பட்டிருக்கிறது, ஊழல் பணம் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா இந்தியாவில் ஒரு முப்பது மாநிலங்களுக்கு மேலே இருக்குது. அந்த முப்பது மாநிலங்களுக்கும் இந்திய அரசு பணம் ஊழலாக, சோலார் எனர்ஜி வாங்குவதற்கு ஊழலாக குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மாநில அரசுகளுக்கு லஞ்சமாக வழங்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. அதில் சரியாக முறையாக அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் ஊழல் என்பதுதான் உண்மை. சரி, பிரான்ஸ் நாட்டு தசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட ரஃபேல் போர் விமானம் வழங்கி வாங்கியதில் modi அரசாங்கம் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தது. இந்த வழக்கு டெல்லியில் உள்ள உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வந்த பொழுது அப்பொழுதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த ரஞ்சன் கோகாய் அவர்கள் என்ன தீர்ப்பு வழங்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் என்பது முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்பது மத்திய அரசினுடைய கொள்கை முடிவு. அந்த கொள்கை முடிவில் எங்களால் தலையிட முடியாது. அதாவது உச்ச நீதிமன்றத்தால் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியால் இந்த ஊழலை தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்காரு. அதாவது ஊழலை கொள்கை பூர்வமாக இந்திய நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டது அப்படின்னு பொருள். சரி, இந்த ரஃபேல் போர் விமான ஊழல் நடந்தது உண்மை என்று தெரிந்து கொண்ட பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த தசால்ட் ஏவியேஷன் நிறுவனம் ரஃபேல் போர் விமான ஊழலை ஒப்பந்தத்தை ரத்து செய்து விட்டதான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. ஒப்பந்தத்தை ரத்து செய்யவில்லை. ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டு விமானமும் வந்துருச்சு, அந்த நாட்டுக்கு பணமும் சேர்ந்து விட்டது. அதே போல adhani நிறுவனம் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது தெரிஞ்ச உடனே அதே பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த செல் என்ற எண்ணெய் நிறுவனம் அதானியுடன் ஒப்பந்தம் செய்திருந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்திருக்கிறது. அந்த ஒப்பந்தம் நிறுத்தி வைக்க ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்ட ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த நிறுத்தி வைப்பு தடை என்பது தற்காலிகமானது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா வியாபாரம். இந்தியா உலகிலேயே நூத்தி ஐம்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு மிகப்பெரிய நாடு. அப்படி ஒரு நூத்தி ஐம்பது கோடி மக்கள் உள்ள ஒரு காட்டு மிராண்டியான மக்கள் இருக்கக்கூடிய நாட்டில் நிச்சயமா வியாபாரம் மிக மிக முக்கியமானது. அதுவும் முன்னேறிய நாடுகளுடைய பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாடு இப்படிப்பட்ட நாடு சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடு. ஏன்னு கேட்டிங்கன்னா பிரான்ஸோ அமெரிக்கா அந்த நாட்டில் மக்கள் தொகை இந்தியாவோட ஒப்பிடும்போது மிக குறைவு. இங்கே அங்கே வாங்கும் சக்தியும் அதிகம்.
அங்கே இருக்க உபயோகத்தை உபயோகத்தை காட்டிலும் இங்கே உபயோகிப்பவர்கள் அதிகம். அதனால் வர்த்தகத்தை விட்டு கொடுக்க இந்த நாடுகள் முன்வராது. சரி, அதுவும் modi என்ப modi அதானிக்கு மிக நெருக்கமானவர். அதானியை கைது செய்வது என்பது modi கைது செய்வதற்கு சமம். அதே போல இந்த கைது வாரந்து, அதாவது fbi America இரண்டும் சேர்ந்து அதானியை கைது செய்யும் உத்தரவு என்பது ஒரு தற்காலிகமான உத்தரவு என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக இந்த உத்தரவு ரத்து செய்யப்படும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்க சரித்திரத்திலேயே வரலாற்றிலேயே ஒரு குற்றவாளி அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டது இதுதான் முதல் முறை. ஒரு குற்றவாளியே அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது ஒரு ஊழல்வாதியை ஏன் அமெரிக்கா மற்றும் அமெரிக்க நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளாது? நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும். வருங்காலத்தில் அதானியினுடைய கைது என்பது ரத்து செய்யப்படும் என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.